ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஃபேன் பற்றி தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த குட்டி ஃபேன் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். அதாவது சின்ன சைஸில் இருக்கும், நம்ம ஈஸியாக கேரி பண்ணிட்டு போகலாம். முதல்ல இது எந்தெந்த பர்பஸ்க்கு யூஸ் ஆக போகுது அப்படிங்கிறதான் இன்றைக்கி வீடியோ இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபேனுடைய ரெண்டாவது யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி நெயில் பாலிஷ் போடுறப்ப நம்ம வந்து இதை வச்சு ஈஸியாக நம்ம வந்து காய வச்சுக்கலாம் அப்படி. ஸோ நெயில் பாலிஷ் போட்டோன்னே ஈஸியாக காஞ்சிரும், அதுக்கு யூஸ் ஆகும். ரெண்டாவது மூணு ரெண்டாவது வந்து நம்ம ஃபேஸில் வந்து மாய்ஸ்சரைசர் போட்டோம் அப்படின்னா டக்குன்னு காய வைக்கிறதுக்கு மாய்ஸ்சரைசர் வந்து டக்குன்னு காஞ்சிரும், அதுக்காக யூஸ் பண்ணுறோம். மூணாவது வந்து கையில் நீங்கள் லோஷன் போடுவீங்களா, ஹேண்ட் லோஷன் கால்லெல்லாம் போடுவீங்களா, அந்த லோஷன் போடுறப்பையும் உங்களுக்கு இது வந்து சீக்கிரம் காஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப கழுத்துக்குள்ளே பயங்கரமாக வேர்க்கும், ரெண்டாவது முதுகில் வேர்க்கும். ஸோ அதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கெலாம் இந்த ஃபேன் வந்து சூப்பராக யூஸ் ஆகுது. இந்த ஃபேன் வந்து எப்படி ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா, இதில் வந்து ஒரு இந்த மாதிரி கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது நம்ம சார்ஜரில் மண்டன் ஒரு இது இருக்கும்ல அடாப்டர், அது வந்து இருக்காது. இந்த மாதிரி சி டைப் கேபிள் கொடுத்துருப்பாங்க. இந்த இது பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ சி டைப் கேபிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து எந்த ஒரு அந்த அடாப்டரோடையும் கனெக்ட் ஆகும். ஸோ அதில் கனெக்ட் பண்ணிட்டு இதில் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ரெட் கலரில் எரியும், சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் எரியும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதை ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப இதாக இருக்குது. ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக தான், அஃபோர்டபுளாக தான் இருக்குது ஃப்ளிப்கார்ட்டில். நீங்கள் இதை ஃபோட்டோ எடுத்துக்கு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் ஒரு ஃபோட்டோ இருக்கும் ஃப்ளிப்கார்ட்டில், அதில் நீங்கள் காமிச்சிங்கனாலே இதோடைய ப்ரைஸ் எவ்வளவு, இதில் என்னென்ன கலர் இருக்குது எல்லாமே காமிக்கும் உங்களுக்கு. அப்படி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான். இந்த ஃபேன் வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. கையிலே தூக்கிட்டு போயிடலாம். இன்னொன்று, நம்ம உட்காந்துருக்கோம் அப்படி கையிலே பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. உட்காந்துருக்கோம் இல்லை நின்றுட்டு இருக்கோம்னு கையில் பிடிக்க வேண்டாம்னா இதில் ஒரு பட்டன் இருக்குது, சரிங்களா? இப்போ நம்மள ஃபேனை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு பட்டன் இருக்குது. அந்த பட்டன் பட்டனெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் இப்படி இப்படி பண்ணீங்க அப்படின்னாலே இது வந்து நல்லா வளையும் உங்களுக்கு. ஸோ எந்த சைஸுக்கு இப்படி வச்சுட்டு எந்த சைஸுக்கு வேணுமோ நீங்கள் அப்படி ஃபேனை திருப்பி வச்சா கூட போதும். கரண்ட் இல்லாத டைம்லலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வாங்கியிருந்து இந்த லைட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த லைட்டு வந்து மூணு டைப்பில் இருக்குது. அதாவது இது வந்து லோ பவரில் இருக்கும், அடுத்தது அதோட மீடியம் சைஸு, அடுத்தது ஹை பவரில் இருக்கும். ஸோ எமர்ஜென்சியாக கரண்ட் போயிடுச்சுன்னா கூட டக்குன்னு ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இது நம்மளுக்கு சார்ஜர் இல்லைன்னா கூட நம்ம இதை யூஸ் பண்ணி, அதாவது ஃபோன் சார்ஜ் இல்லை அப்படின்னா இதை ஆன் பண்ணி கூட கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். ரீசார்ஜபிளுங்கிறதுல உங்களுக்கு நல்லா யூஸாக இருக்கும். ஸோ இந்த ஃபேன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ எங்கே போனாலும் தூக்கிட்டே போகிற மாதிரி இருக்குது. ஸோ நல்லா இருக்குது இது.